அம்மாவால் வரக்கூடிய ஏதாவது ஒரு சொத்துக்களோ பணங்களோ இல்லை அம்மா மூலிமா கிடைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் 15 தேதிக்கு அப்புறம், அதாவது செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியாதிபதி திரும்பவும் வந்து பஞ்சமஸ்தானத்தில் அந்த டைமிங்கில் ஏதாவது வீடு, சொத்து, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மருத்துவ முறையில் ரீதியாக குழந்தை பெற்றுக்கிறவங்களும் சரி, சாதாரண அமைப்பில் இருந்தாலும் சரி, குழந்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. Chinnasalem doctor Sudha Kannan Astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்கான ஆவணி மாத பலன்கள் இப்போ பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் 15லிருந்து செப்டம்பர் 15 வரைகளுக்குமான பலன்களாக இருக்கும். உங்களுடைய ராசியிலேயே வந்து செவ்வாய் பகவானும் குரு பகவானும் உட்கார்ந்துருக்காங்க. இது வந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு நல்லாயிருக்கும். ஏதாவது இடம் பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வாங்கக்கூடிய யோக அமைப்பு இப்போ கிடைக்கும். இடம் பூமி வாங்கிறது, விற்கிறது, சகோதரர்களுக்குள்ளார ஏதாவது கரார் பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நல்ல கை கொடுக்கக்கூடிய சூழல் இருக்கும். உங்களுடைய ராசியாதிபதி வந்து பார்த்திங்கன்னா 4வது ஸ்தானத்தில் சூரிய பகவானோட புதன் பகவானோட சேர்ந்தே இருக்காங்க. அதாவது தனஸ்தானாதிபதி கூடயும் இருக்கார், சுகஸ்தானாதிபதி கூடயும் இருக்கார். சுக்கிர பகவானும் சுகஸ்தானாதிபதி தான். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதாவது சுகபோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர்னு சொல்ல வரேன். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த தடவை தாயால் ஒரு அனுகூல அமைப்பு நல்லாயிருக்கும் அப்படின்றது நல்லா இருக்குது. அம்மாவுக்கு ஏதாவது உடல்நிலை உபாதைகள் இருந்ததுன்னா அது சரியாகக்கூடிய வாய்ப்பும், அம்மாவால் வரக்கூடிய ஏதாவது ஒரு சொத்துக்களோ பணங்களோ இல்லை அம்மா மூலிமா கிடைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் உங்களுக்கு அது வந்து சுலபமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நல்லாயிருக்கும் அப்படின்றதும், தனஸ்தானாதிபதியும் வந்து நாளிலே இருக்கார். அப்போ வந்து வண்டி வாகனம் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது இப்போ புதுசாக வந்து தொடங்குறது, புதுசாக வாங்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களும் நல்லாயிருக்கும். பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவான் உட்கார்ந்துருக்காரு. ஆனாலும் பயப்பட தேவையில்ல. கேது பகவானாக இருந்தாலும் உங்களுக்கு புத்திர பாக்கியம் ஒன்று பிரச்சனை ஆகாது. நல்ல ஒரு, அதாவது ராகு இருந்தார்னா ஆண் குழந்தையாகவும், கேது இருந்தால் பெண் குழந்தையாகவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு மருத்துவ முறையில் நல்ல ஒரு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் வரும். அதனால் மருத்துவ முறையில் ரீதியாக குழந்தை பெற்றுக்கிறவங்களும் சரி, சாதாரண அமைப்பில் இருந்தாலும் சரி, குழந்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நல்லாயிருக்கும் அவங்களுக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. 11ல் ராகு பகவான் உட்கார்ந்துருக்காரு. எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் சரி, 11வது ஸ்தானத்தில் சேமிப்பு, லாபம், அபிலாஷைகள் அப்படின்ற அமைப்பில் 11ஆம் ஸ்தானத்தில் அமர்ந்துட்டாங்கன்னா அவங்க எந்த வித கெடுதலுமே பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கிறதுனால ராகு பகவான் உங்களுடைய சேமிப்பையும் உங்களுடைய லாபங்களையும் பெருக்கி கொடுக்கக்கூடிய வகையில் தான் வருவார். அதனால் நீங்கள் இன்வெஸ்டிங் பண்ணுறது, தொழில் பண்ணுறது, அதனுடைய லாபங்கள் பெருகக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். 15 தேதிக்கு அப்புறம், அதாவது செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியாதிபதி திரும்பவும் வந்து பஞ்சமஸ்தானத்தில், அதாவது கேது பகவான் கூட சேர்ந்துருவார். அந்த டைமிங்கில் ஏதாவது வீடு, சொத்து, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் தடை ஏற்பட்டுடும். அதை வாங்க முயற்சிக்கிறதோ அதை விற்க முயற்சிக்கிறதுலேயோ உங்களுக்கு வந்து ஒரு பிரேக் விழும். அதனால் அந்த செப்டம்பருக்கு முன்னாடியே நீங்கள் வந்து அந்த விஷயங்களை முடிச்சுக்கிறது நல்லது. 10ல் சனி பகவான் அருமையாக கர்மஸ்தானத்தில் கர்மஸ்தான அதிபதி சூப்பராக ஆட்சியில் உட்காந்துருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் இன்வைசிங், தொழில் பெருகக்கூடிய வாய்ப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நல்லா கிடைக்கும். அதை பயன்படுத்தி இந்த ரிஷபராசி அன்பர்கள் வந்து தொழில் முன்னேற்றம், வீடு, வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களில் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கான அருமையான வாய்ப்பு. இதை பயன்படுத்திக்கோங்க. ஒரு சில விஷயங்கள் சாதகமாக நடக்காமல் கூட இருக்கலாம். அது அவங்களுடைய ஜாதகத்தில் அவங்க கிரகங்களுடைய அமர்வுகள் எப்படி இருக்கிறதுன்றதை பொறுத்து மாறுபடும். அப்படி ஏதாவது அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னுடைய வீடியோவில் வரக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.